Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம arisi upma தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்த ம உணவே மறந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு அதை நான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் கிளாஸ் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்த கிளாஸில் அளந்து எடுத்தோமோ அதே கிளாஸில் நம்ம பருப்பு எடுத்துக்கணும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதை இப்போ நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நம்ம இதை தண்ணி எடுத்துடலாம். நம்ம தண்ணியோடு போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அது நொய் மாதிரி வராது. அதனால் லைட்டாக நம்ம உலர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரெண்டு நிமிஷத்தில் அதில் இருக்கிற தண்ணியெலாம் இழுத்துக்கும். நம்ம அதை ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இதில் இருக்கிற தண்ணியெலாம் இழுத்துக்கிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கின்னு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்குங்க. நீங்கள் இதில் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிச்சதும் இப்போ இது ஒரு கத்து கருவேப்பிலை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். நாலுலேருந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த கிளாஸில் தாங்க அரிசி எடுத்தேன். அதே கிளாஸில் நான் இப்போ நாலு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. அதே குக்கரில் சேர்க்குறதா இருந்தால் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதுமானது. இப்போ நான் இது வெறும் பாத்திரத்தில் செய்கிறதுனால உங்களுக்கு நான் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதில் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாகவே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வெள்ளையாக இருக்கிறது பிடிக்கலன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு செஞ்சிங்கன்னா அதுவுமே நல்லா தான் இருக்கும், கலர்ஃபுல்லாக. இது நல்லா தண்ணி கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா தண்ணி கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. நல்லா தண்ணி கொதிக்குதுங்க.
இப்போ இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் அந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கிளறி விடுங்க. திரும்பவும் மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை வந்துங்க அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகுங்க. நல்லா குழைய வேகணும். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா இடையில இடையில கிளறி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, இடையில நம்ம கிளறி விட்டுக்கலாம். நான் சொன்ன அளவு தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நெய் சே சேர்க்கும் போது நல்லா வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். திரும்பவும் மூடி போட்டு நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்ததும் நம்ம அரை மூடி தேங்காவை எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. திருவி சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெண்பொங்கல் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். இது ஒரு வயசுக்கு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஒன்றரை வயசு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா, இது மாதிரி சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான குழந்தை ஆரோக்கியமாக இருக்குங்க. இதில் பருப்பு நெய் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால குழந்தைக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ மேலே வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதில் தேவைன்னா நீங்கள் மிளகு ஒன்று பாதியமாக உடச்சிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் மிளகு சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான arisi upma ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.